அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பெயர் சு. லேகா. நான் ஆனந்த வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயில்கிறேன். எனது தலைப்பு தமிழ் சொல்வளம். ஆதியில் பிறந்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, என் பாரதி கர்ஜித்த மொழி, என் தாய்மொழி தமிழ்மொழி. தமிழ்மொழி இனிமையான மொழி, பழமையான மொழி, வளமையான மொழி. அது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் மட்டும்தாங்க வழங்கப்படுகிறது. ஆனா நம்ம தமிழ் மொழியில ஒரு சொல்லுக்கு பல பொருள்கள் வழங்கப்படுகிறது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, பூக்களை நாம ஆங்கிலத்துல எப்படி சொல்வோம்? ஃப்ளவர்ஸ்னு சொல்வோம். ஆனா நம்ம தமிழ் மொழியில அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு ஏழு நிலைகளை சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இவ்வளவு சிறந்த சொல்வளம் மிக்க மொழி தாங்க நம்மளோட தமிழ் மொழி. வாழ்க தமிழ் மொழி, வளர்க தமிழ் மொழி. நன்றி.